என் செல்வங்களுக்கு என் வணக்கங்கள். இதற்கு முன் எனக்கு லோ சுகர் ஏற்பட்டு விட்டது. அதை எப்படியெல்லாம் நான் சமாளித்து என்னை சரிப்படுத்தி கொண்டேன். மனிதனை கடவுள் எப்படியெல்லாம் பண்ணி படைத்திருக்கிறார் அந்த சமயத்தில் அந்த வீடியோவை போடுறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னால் நடந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொன்னேன். சரி, போய் படுக்கலாம் அப்படின்ட்டு போகிறதுக்கு முன்னே திரும்ப உங்கள்கிட்ட பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை போடுறேன். சும்மா மனசில் வந்ததை பேசுகிறேன். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டே பாவம் மனிதன் என்று. ஓகே சொல்கிறாங்களே, ஏதோ மனசில் வந்த மாதிரி வந்ததை நான் பேசுகிறேன், பாடினேன். அதுதான் மனிதன் பிறந்தான், வாழ்ந்தான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
போய்விடுவான். இந்த உலகத்தில் மனுஷனுக்கு நிலையான இடமில்லை. ஓகே, வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டார் இந்த மண்ணில் மற்றவர்களுக்கு இடம் ஏது? வாழ்க்கை என்பது வியாபாரம், அதில் ஜனனம் என்பது வரவாகும், மரணம் என்பது செலவாகும். போனால் போகட்டும் போடா. வந்தோம், இருக்கிறோம், போயிடுவோம். இந்த இருக்கிற கொஞ்ச நாளில் எப்போ போவோன்னு தெரியாது. இருக்கிற கொஞ்ச நாளில் கடவுள் நம்ம என்னத்துக்கு படைச்சாரு, ஏன் படைச்சாரு என்பதை தெரிந்து கொண்டு அவர் படித்த அவருடைய நம்ம படித்த காரணத்தை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியாது. ஓகே, இருக்கிற சில நாளில் நம் உடன்பிறப்புகள், நண்பர்கள், ஆடு மாடு, கோழி கொக்கு இவைகளுக்கெல்லாம் சில நன்மைகளை செய்துவிட்டு போயிடலாம். நம்ம காலம் நிலைத்திருக்கிறது இல்லை, திடீர்னு நம்ம போயிடுவோம். அதனால் இப்போவே நம்ம மற்றவங்களுக்கு ஏதாவது சில நல்ல காரியங்களை செய்யலாமா? ஏதாவது சின்ன காரியங்கள் அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்டு கொடுக்கலாமா? இல்லை அவங்களுக்கு கை கொடுத்து அவங்கள தூக்கி கூட்டின்னு போய்ட்டு எங்கெல்லாம் விடலாமா? அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கின்னு அவங்களுக்கு நம்மளால் ஆன உதவி செய்யலாமா? இல்லைனாக்கா அவங்கக்கிட்ட கொஞ்சம் சந்தோஷமாக ம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் சந்தோஷமாக பேசிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தலாமா? நான் சொல்கிறத இந்த மணி அடித்து என்னை ஊக்கப்படுத்துது. நான் உங்கள்கிட்ட பேசுனதுக்கு இதோட இதோட நிறுத்திக்கிட்டு ஏதாவது சில நல்ல காரியங்களை செய்யறதுக்கு போகிறேன். நீங்களும் பல நல்ல காரியங்களை செய்யுங்கள். இருக்கிறத கொடுங்க. நான்கிட்ட ஒன்றும் இல்லையேன்னு நினைக்காதீங்க. உங்கள்கிட்ட மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுடைய புன் புன்முறுவலெல்லாம் இருக்குது. அவங்கள பார்த்து ஹலோ how are you கேட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தலாமா? Come on, let us go. Bye.